சரி, கதையை எங்க விட்டோம்? உலக்க பூசையில விட்டோம். உலக்க பூசை முடிஞ்சு அவ சொன்ன புருஷனோட ஆத்தா கதையை கேட்டுட்டு அந்த 3 பரதேசிகளும் தலை தெறிக்க ஓடி போயிட்டாங்களா? அவங்க ஓடி போன பிறகு உலக்கையை எடுத்து மூளையில திருப்பி வச்சுட்டா. போன புருஷன் வாழை இலையோட திரும்பி வந்தான் விருந்து படைக்க. எங்கடி இந்த பரதேசிய? ஆர்வமா கேட்டுக்கிட்டு வீட்டுக்குள்ள நுழைஞ்சான். அவ மூக்கால அழுதா. அந்த கொடுமையை ஏங்க கேக்குறீங்க? அந்த பரதேசிகளுக்கு போயும் போயும் இந்த உலக்க தான் வேணுமா? இந்த உலக்கைய தானமா கொடுத்தா தான் விருந்தே சாப்பிடுவாங்களாம். அந்த உலக்கைய எங்க அம்மா ஞாபகமா வச்சிருக்கேன், இப்படி அதை நான் எப்படி கொடுக்கறது? கொடுக்க முடியாதுன்ட்டேன். கோவிச்சுக்கிட்டு போயிட்டாங்க. அட பொசகட்ட சிரிக்கி அவங்களுக்கு அந்த உலக்கைய கேட்டா கொடுத்து தொலைய வேண்டியதானே, வேற புது உலக்க வாங்கிக்கலாம்ல. உலக்கைய எடுத்துட்டு ஓடுனா. அவங்க அப்பதான் தெருக்கோடியில ஓடிக்கிட்டே இருந்தாங்க. கையில உலக்கையோட இவன் கத்திக்கிட்டே துரத்துனா, ஐயா நில்லுங்க, இந்த உலக்கைய வாங்கிக்கங்க, வந்து பசியாறிட்டு போங்க, நில்லுங்க நில்லுங்கன்னு கத்துனா. அவன் உலக்கையோட ஓடி வர்றத பார்த்த பரதேசிய நினைச்சாங்க, ஆமா உலக்க பூச உண்மைதான், நம்ம பெடரியில அடி குடுக்க இப்படி தலைதெறிக்க ஓடி வந்துகிட்டு இருக்கிறானே இந்த பய. இன்னும் வேகத்தை முடுக்கி விட்டாங்க, ஓடி மறைஞ்சே போயிட்டாங்க. அதுக்கப்புறமா எந்த பரதேசியும் அந்த வீட்டுக்கு வர்றதே இல்லையா, ஏன் அந்த தெருவு பக்கம் கூட கிராஸ் பண்றது இல்லையா. பெருமூச்சு விட்டா வீட்டுக்காரி, 4 காசு பார்க்க ஆரம்பிச்சுட்டா பிள்ளை குட்டிகளுக்கு. இதுதான் உலக்க பூச கதை. கதை நல்லா இருக்கா? அன்றாட அன்னதான சாலைகளும் சரி, வேலையத்த சோம்பேறிய பெருக்கமும் சரி, உழைச்ச கலப்பிலே பசியோடு வருபவர்களுக்கு அன்னதானம் சரியே, உழைக்காம பசியாவே அலைகிறவங்களுக்கு எப்படிப்பட்ட முட்டாளும் பணத்தை சம்பாதிக்கலாம், ஆனால் ஒரு புத்திசாலியால் தான் அதை சேமிக்க முடியும். செலவு போக மீதியை சேமிக்காதே, சேமிப்பு போக மீதியை செலவு செய். கஞ்சத்தனம் வேறு, சிக்கனம் வேறு. சிக்கனத்தின் போலியான உணர்வுதான் கஞ்சத்தனம். இப்படியும் ஒரு நக்கல் சிந்தனை உண்டு. கடைசி காலத்துக்கு உதவும் என்று ஓடி ஓடி உழைக்கின்றோம், எது கடைசி காலம் என்று தெரியாமலேயே.
அருமையான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். இன்னைக்கான கதை சிந்தனை.